Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
எமர்ஜென்சியின் தாக்கம் பற்றி இளம் தலைமுறை அறிவது அவசியம். லோக்சபா சபாநாயகராக ஓம் பிர்லா தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து 1975ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திராவால் நாடு முழுதும் அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி மற்றும் அதன் தாக்கம் குறித்து பேசினார். இந்திரா அரசால் அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சிக்கு இந்த சபை கண்டனம் தெரிவிக்கிறது. எமர்ஜென்சியை எதிர்த்து உயிர் நீத்தவர்களுக்காக 2 நிமிடம் மௌனம் செலுத்துவோம் என்றார். ஓம் பிர்லாவின் இந்த பேச்சு மிகவும் அவசியமானது, மகிழ்ச்சி அளிக்கிறது என பிரதமர் மோடி சமூக வலைதளத்தில் கருத்து பதிவிட்டுள்ளார். நம் நாட்டில் அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சிக்கு கண்டனம் தெரிவித்து லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா பேசியது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவசர நிலை பிரகடனத்தின் போது நாட்டு மக்கள் எப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவித்தார்கள் என்பது குறித்து அவர் தெளிவாக விளக்கினார். 50 ஆண்டுகளுக்கு முன் அமல்படுத்தப்பட்ட அவசர நிலை பிரகடனத்தின் போது நாட்டின் அரசியல் சாசனம் எவ்வாறு உடைக்கப்பட்டது என்பது குறித்து இன்றைய இளம் தலைமுறையினர் அறிவது அவசியம். மக்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காமல் அன்றைய அரசு எதேச்சாதிகாரமாக நடந்து கொண்டது. சர்வாதிகாரத்தின் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அப்போதைய சம்பவங்கள் நிகழ்ந்தன என பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார். எதிர்க்கட்சி குரல் ஒலிக்க அனுமதி கொடுங்க. லோக்சபா சபாநாயகராக தேர்வான ஓம் பிர்லாவுக்கு ராகுல் வாழ்த்து தெரிவித்தார். முதல் முறையாக எதிர்க்கட்சித் தலைவராக பொறுப்பேற்றுள்ள ராகுல் பார்லிமென்டில் பேசினார். லோக்சபா சபாநாயகர் தேர்தலில் வெற்றி பெற்றதற்கும் தொடர்ந்து இரண்டாவது முறை சபாநாயகராக தேர்வானதற்கும் ஓம் பிர்லாவுக்கு ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் சார்பிலும் இந்தியா கூட்டணி சார்பிலும் வாழ்த்துக்கள். அரசிடம் அதிகாரம் இருக்கலாம், நாட்டு மக்களின் குரலாக எதிர்க்கட்சிகளின் குரல் ஒலிக்கும். இந்த சபையில் எதிர்க்கட்சிகளின் குரல் ஒலிக்க அனுமதிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்கள் என நம்புகிறேன். இந்த சபை எவ்வளவு திறம்பட இயங்குகிறது என்பது பெரிதல்ல, எதிர்க்கட்சிகளின் குரல் எவ்வளவு சுதந்திரமாக ஒலிக்கிறது என்பது முக்கியம். எதிர்க்கட்சிகளின் குரலை ஒடுக்கிவிட்டு சபையை அமைதியான முறையில் நடத்துவது சரியானதல்ல. அரசியல் சாசனத்தை காக்க எதிர்க்கட்சிகள் குரல் கொடுக்க வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். அதற்கு நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும். இங்குள்ள அனைத்து எம்பிக்களுக்கும் நான் மீண்டும் ஒருமுறை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் என ராகுல் பேசினார்.
I'd like to congratulate you for your successful election, for the second time that you have been elected. I'd like to congratulate you on behalf of the entire opposition, on behalf of the India Alliance. Speaker, sir, this House represents the voice of India's people. And you, Speaker, sir, are the final arbiter of that voice. Of course, the government has political power, but the opposition also represents the voice of India's people.
And this time, the opposition represents significantly more voice of the Indian people than it did last time. Speaker, sir, the opposition would like to assist you in doing your work. We would like the House to function often and well. Speaker, sir, it is very important that cooperation happens on the basis of trust. It is very important that the voice of the opposition is allowed to be represented in this House. I'm confident that you will allow us to represent our voice, allow us to speak, allow us to represent the voice of the people of India. Speaker, sir, the question is not how efficiently the House is run. The question is how much of India's voice is being allowed to be heard in this House. So the idea, Speaker sir, so the idea that you can run the House efficiently by silencing the voice of the opposition is a non-democratic idea. And this election has shown that the people of India expect the opposition to defend the Constitution, the Samvidhan of this country. And we are confident that by allowing the opposition to speak, by allowing us to represent the people of India, you will do your duty of defending the Constitution of India. I'd like to once again congratulate you, Speaker sir, and also all the members of the House who have won their election. Thank you very much.
இதுவும் இந்திராவின் பெருமைகளில் வருமா? தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. நேரு பாரம்பரியத்தில் வந்த இந்திராவின் பெருமையை பாரதிய ஜனதாவும் அண்ணாமலையும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். இந்திராவின் பெருமையை பேசக்கூட நேருவின் மகள் என சொல்ல வேண்டியிருக்கிறது. இதில் என்ன பெருமை இருக்கிறது? பாதியில் வந்ததால் காங்கிரஸ் கட்சியின் வரலாறு பற்றி செல்வ பெருந்தகைக்கு முழுமையாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்திராவை பிரதமர் பதவியில் அமர வைத்ததும் அவரது நடவடிக்கை பிடிக்காமல் கட்சியிலிருந்து நீக்கியதும் காமராஜர். கடைசி வரை இந்திராவை அவர் ஏற்கவில்லை என்பது இந்திராவின் பெருமைகள் வரிசையில் வருமா? நெருக்கடி நிலை அறிவிக்கும் முன்னரே நம் நாட்டை நெருக்கடி நிலையில்தான் இந்திரா வைத்திருந்தார். அதனால் காங்கிரஸ் மூத்த தலைவர்களே அவரை கடுமையாக எதிர்த்தனர். நெருக்கடி நிலையை காரணம் காட்டி திமுக உட்பட பல எதிர்க்கட்சிகளின் மாநில அரசுகள் கலைக்கப்பட்டதை செல்வ பெருந்தகை மறந்துவிட்டாரா? இத்தனைக்கும் நெருக்கடி நிலை அறிவிப்பையும் பிரதமர் உள்ளிட்ட உயர் பதவிகள் நியமனத்தில் நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது என்ற அரசியல் சாசனத்தில் 39வது பிரிவு திருத்தத்தை ஆதரித்த கட்சி திமுக. அதை மறைக்க முயற்சிக்கலாம், ஆனால் வரலாறு மாறாது.
இந்திரா ஆட்சியில் அவரது மகன் சஞ்சயின் கார் நிறுவனத்துக்கு கடன் வழங்க ரிசர்வ் வங்கியின் கொள்கை முடிவுகளை மாற்ற வசதியாக தமக்கு வேண்டப்பட்டவரை ரிசர்வ் வங்கி கவர்னராக நியமித்த வரலாறு கொண்ட காங்கிரசுக்கு ஊழலும் அரசியல் அத்துமீறலும் ஜனநாயக விரோதமும் தவிர வேறு என்ன பெரிய பெருமை இருந்துவிடப் போகிறது? இந்திராவின் தேர்தல் வெற்றி செல்லாது என்பது குறித்த விசாரணை கோர்ட்டுக்கு வரவிருப்பது தெரிந்ததும் அரசியல் சாசனத்தையே திருத்திய காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் இன்று அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவோம் என கூறுவது நகைமுரண் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். எந்த குளறுபடியும் இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. மத்திய அரசு தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தும் தனிநபர் தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் கொண்டு வந்து பேசினார். சமீப காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பரவலாக பேசப்படுகிறது. திமுகவின் எண்ணமும் அதுதான் என அவர் கூறினார். பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் தீர்மானத்தை ஆதரித்து பேசினார். அரசியல் அமைப்பு சட்டப்படி மாநில அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியாது என முதல்வர் கூறினார். இப்போது பீகாரில் அரசு வழங்கிய இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. சாதி வாரியாக அந்த மாநிலத்தில் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நடந்த குளறுபடிகள் மற்றும் தவறுகளே அதற்கு காரணம். ப. சிதம்பரம் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தபோது சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசுதான் நடத்த வேண்டும் என கூறினார். முதல்வர் கொண்டு வந்த தனிநபர் தீர்மானத்தை பாரதிய ஜனதா ஆதரிக்கிறது. அதே சமயம் எந்த குளறுபடிகளும் இல்லாமல் மாநில அரசே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 208ஆம் அரசியல் பிரிவு 3 ஆவின்படி மாநில அரசு நடத்த வேண்டும் என்று சொன்னாலும் கூட அது நடத்த முடியாது என்று மாநில முதலமைச்சர் அவர்கள் இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். எனக்கு முன்னாலே பேசிய மாண்புமிகு உறுப்பினர்கள் பீகார் மாநிலத்தில் அங்கே நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஏன் தடை செய்தது? அங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொன்னார், என்னுடைய ஊரிலே வந்து கணக்கெடுப்பு நடத்தவில்லை, இந்த கணக்கெடுப்பு நடத்தியதில் தவறு இருக்கிறது என்று சொன்னதன் அடிப்படையிலும் பல்வேறு குளறுபடிகள் நடந்ததின் காரணமாகத்தான் அது நீதிமன்றம் தடை செய்தது. 2011ஆம் ஆண்டு நமது உள்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசாங்கம் தான் நடத்த வேண்டும் என்று அவர்கள் அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்திய அரசு, பாரத அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நிச்சயமாக நடத்த வேண்டும், மாற்று கருத்து இல்லை. அதில் இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே நேரத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயமாக மாநில அரசு அதை செய்ய வேண்டும், குளறுபடிகள் இல்லாமல் செய்து சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்பதில் எங்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை என்பதை தெரிவித்து அமர்கிறேன்.
இதேபோல பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் தீர்மானத்தை ஆதரித்து பேசினர். இறுதியில் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கள்ளக்குறிச்சி சாராய மரணம் 63ஆக அதிகரிப்பு. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தைச் சேர்ந்த சிலர் கடந்த 18, 19ஆம் தேதிகளில் சாராயம் குடித்ததால் உடல் நலம் பாதிக்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம் மாவட்ட அரசு மருத்துவமனைகள், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை என மொத்தம் 225 பேர் சேர்க்கப்பட்டனர். இச்சம்பவத்தில் நேற்று வரை 59 பேர் இறந்த நிலையில் இன்று காலையில் கருணாபுரத்தைச் சேர்ந்த ரஞ்சித்குமார் சேலம் அரசு மருத்துவமனையில் உயிரிழந்தார். அதேபோல் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த ராமநாதன், ஏசுதாஸ் ஆகியோர் இறந்தனர். இதனால் பலி 62ஆக அதிகரித்தது. மாலை சேலத்தில் மேலும் ஒருவர் இறந்தார். இதையடுத்து உயிரிழந்தோர் எண்ணிக்கை 63ஆக அதிகரித்தது. இன்று ஒரே நாளில் 4 பேர் இறந்துள்ளனர். கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, போலீஸ் ஆக்ஷன் எடுக்கல, ஏன்? கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராய சாவுகள் பற்றி தேசிய மகளிர் ஆணையம் விசாரணையை துவங்கியுள்ளது. ஆணைய உறுப்பினர் நடிகை குஷ்பு கள்ளக்குறிச்சி போலீஸ் நிலையத்திற்கு சென்று விசாரணை நடத்தினார். கைதான கள்ளச்சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் மீது உள்ள வழக்குகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். பிறகு கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்தார். கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார்.
61 பேர் இறந்துருக்காங்க. ஸோ 61 குடும்பம் ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒவ்வொரு புது வருஷ பிறப்புக்கு ஒவ்வொரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு அவங்க வீட்டில் நடக்கும்போது அழுது கொண்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இறந்துருக்காங்க. ஸோ இது யார் பதில் கொடுக்கணும்னு தான் பார்க்கணும். ப்ளேம் கேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஆனால் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது பல இடத்துல உங்களுக்கு தவறுகள் தெரியுது, தெரிஞ்சும் தெரியாமல மாதிரி நடந்திருக்காங்க. அது எல்லாமே ரிப்போர்ட் நாளைக்கு டெல்லி போயிட்டு அங்கே சப்மிட் பண்ண போகிறோம். சிபிசிஐடி வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கல இன்னும் இது வரைக்கும். நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு வரல. இது சிபிஐக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. ஈஸியான இந்த விஷயம் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ஏன் அதை இன்னும் பண்ணாமல் இருக்காங்க எங்களுக்கு தெரியல. ஸோ பல விஷயங்கள் இருக்குது. குடிக்காரங்க வந்து ஒரு வேக் ரீசன்ஸ் கொடுப்பாங்க. கை வலி இருந்தது, கால் வலி இருந்தது, ஒரு குழாவி கடிச்சது, நான் வேறு எதுமா ரொம்ப மன அலைச்சலில் இருந்தேன், அதனால தான் குடிச்சிட்டேன். குடிக்காரனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு பையன் சொல்கிறான், நான் குடிக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் என் வாயில் ஊற்றிட்டாங்க. அதான் கேட்டேன், கையில் கழுத்தில் கத்தி வச்சுட்டு வாயில் ஊற்றுனாங்க அவனுக்கு. ஸோ இந்த மாதிரி குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா அதுக்கு 1000 காரணங்கள் தேடலாம். சரிங்களா? ஆனால் என்னுடைய கேள்வி ஒன்று தான், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் ஏன் ஈஸியாக அவைலபிள் இருக்குது? 61 பேர் செத்துருக்காங்க, 160 பேர் இதை குடிச்சிருக்காங்க. 96 லிட்டர். ஸோ 96 லிட்டர் நீ வந்து சப்ளை பண்ணுறேன்னா அப்போது அது வரைக்கும், அதுவும் சிபிசிஐடி என்ன சொல்கிறாங்க, 250 லிட்டர் நாங்கள் டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம். அது ப்ரூஃப் எங்கே இருக்கு? நீ மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி பண்ணியிருக்கியா? அங்கே ப்ரூஃப் எங்கே இருக்குது? நாங்கள் அதை தானே கேட்குறோம். நீ டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன்னா அது காட்டு எங்களுக்கு. 96 லிட்டர் மெத்தனால் நீ வந்து சப்ளை பண்ணியிருக்கேன்னா அப்புறம் அதை நினச்சி பாருங்கள், எந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும். ஆனால் என்ன, கோர்ட்டில் இருக்கும்போது 20 மட்டும்தான் இருந்தது, 10 ml மட்டும்தான் இருந்தது, 20 ml மட்டும்தான் இருந்தது, அதனால தான் ஜாமீன்லேயே வெளியே விட்டுறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது 15 ml methanol இருந்தால் அதுவும் உயிர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 15 ml methanol இருந்தாலே அதில் வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்போ நினச்சி பாருங்கள். அப்போ யார் இதுக்கு வந்து பதில் சொல்கிறது? இந்த எத்தனை குடும்பங்களுக்கு, 61 குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஆஃபிஷியல்ஸ் பதில் சொல்லுவாங்களா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துட்டுருக்காங்க அவங்க பதில் சொல்லுவாங்களா? இல்லை பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இங்கே கோர்ட் இருக்குது, பக்கத்தில் ஜட்ஜஸ் அண்ட் லாயர்ஸ் இருக்குது, அவங்க யாராவது பதில் சொல்லுவாங்களா? இருக்கிறவங்க குடும்பத்துலேருந்து சொல்கிறாங்க, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆனால் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஏன் அது? அந்த கேள்வியெல்லாம் வருது. அந்த கேள்வியாக கேட்க வேண்டிய இடத்துல நாங்கள் கேட்போம், எழுப்போம், பதில் வருதானே பார்ப்போம்.
மேடம், இப்போ இந்த 61 பெண்களுக்காக பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் இருக்காங்க. இந்த 61 பெண்களுக்காக நீங்கள் என்ன மத்திய அரசிடம் வலியுறுத்த விரும்புறீங்க, இல்லை தமிழக அரசு என்ன வலியுறுத்த விரும்புறீங்க? ஏன்னா நிதி அவங்களுக்கு நிவாரண தொகை மட்டும் போதாது, பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களாக.
ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட அவங்களும் முதல்ல வந்து எம்பவர் பண்ணணும், சொந்த காலில் நிற்கணும். அது எல்லா குழந்தைங்ககிட்ட பெண்கள்கிட்ட கேட்குற விஷயம் ஒன்று தான். வேலை இருக்குன்னா முதல்ல கேட்குறோம், அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும். அவங்க சொந்த காலில் நின்னா தான், பொருளாதார ரீதியாக சொந்த காலில் நின்னா தான் வாழ்கிறதுக்கு தைரியம் வரும் அவங்களுக்கு. வேறு எது கொடுத்தாலும் வாழ்கிறதுக்கு தைரியம் வராது. ஆனால் முதல்ல அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் ரீதியாக வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும். அந்த வேலை கொடுத்தா தான் அவங்க சொந்த காலில் நின்னா தான், அந்த எம்பவர்மெண்ட் சொல்கிறோம் பாருங்கள், அந்த எம்பவர் பண்ணால் தான் அவங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் அதுதான் நோக்கி போவோம்.
தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய தலைவர் கிஷோர் மக்வானாவும் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் விசாரணை நடத்தினார். சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்தினரிடம் விவரங்களை கேட்டறிந்தார். அவருடன் தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் ஆணைய துணைத் தலைவர் புனித் பாண்டியன், கள்ளக்குறிச்சி கலெக்டர் பிரசாந்த் உடன் சென்றனர். கள்ளச்சாராயம் விற்கப்பட்ட இடங்களையும் ஆணைய அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். இதனிடையே சேலம் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த 4 பேர் இன்று அடுத்தடுத்து மரணமடைந்தனர். பலி எண்ணிக்கை 63ஆக உயர்ந்தது.
அவதூறு வழக்கில் ராகுல் நேரில் ஆஜராக உத்தரவு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக காங்கிரஸ் எம்பி ராகுல் ஆட்சேபகரமான கருத்துக்களை தெரிவித்ததாக அவர் மீது கடந்த 2018ஆம் ஆண்டு பாஜக தலைவர் விஜய் மிஸ்ரா அவதூறு வழக்கு தொடுத்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூரில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி அமேதியில் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு இடையே சுல்தான்பூர் நீதிமன்றத்தில் ராகுல் ஆஜரானார். அப்போது அவருக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது ஜூலை 2ஆம் தேதி ராகுல் நேரில் ஆஜராக வேண்டும் என கோர்ட் உத்தரவிட்டது.